திருப்பலி முன்னுரை. சமநீதி சமுதாயம் படைக்க விரும்பும் இயேசு இதய மாற்றத்தையும் வாழ்க்கை மாற்றத்தையும் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். சமுதாயத்தின் சட்ட திட்டங்களும் சடங்காச்சாரமான செயல்பாடுகளும் வரைமுறைகளும் ஏழைகளையும் இல்லாதவர்களையும் இப்பூமியில் விட்டுச் செல்கிறது. பணத்தின் மேலும் அதிகாரத்தின் மேலும் பேராசை கொண்ட முதலாளித்துவம் இருக்கும் வரை அடக்குதலும் ஒடுக்குதலும் அடிமைத்தனமும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே பழைய சட்டத்திட்டங்களை பயனற்றதாக்குவோம். அனைவருக்கும் நன்மைகள் பகிரப்படும் போது நற்செய்தியின் அடிப்படையில் சமநீதி சமூகம் உருவாகும் என்பதில் ஐயமில்லை. அன்பு நிறைந்த சுதந்திரமான செயல்பாடுகளே சமநீதி சமுதாயத்தின் அடித்தளம் ஆகும். பணம் படைத்தவர்கள், நடுத்தர வகுப்பினர், வறுமையில் வாடுபவர்கள் யாராக இருந்தாலும் சின்ன சின்ன அணுகுமுறைகள் மற்றும் நற்செயல்கள் வழி இதயங்களை தொடும் வகையில் வாழ வேண்டும். பகைவர்களை வெறுத்து கொள்வதையல்ல, அன்பு செய்யவும், கணக்கு பார்ப்பதையல்ல, கொடுப்பதையுமே விரும்புகிறார். அனைவரையும் அன்பு செய்து விரும்பி ஏற்றுக்கொள்வது ஆண்டவரின் அன்புள்ளம். அவரது சாயலாக வாழ்வதே முழுமையின் வெளிப்பாடு. கடவுளின் கருணை பாகுபாடு காட்டாது. நாம் பிறரை விட நன்றாக இருக்கிறோம் என்பதை காட்ட விரும்பும் போதே கடவுளை மறந்து விடுகிறோம். பிறரின் சூழ்நிலைகளுக்குள் நம்மை கரைத்து உயிரை கொடுத்தாவது உதவி புரியும் மனம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் சாமுவேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தண்டிப்பதும் பழிவாங்குவதும் கடவுளுக்குரியது. ஆம், நம் எதிரிகளானாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் மறுபடியும் தீங்கு செய்யாமல் அன்பு செய்து வாழ்வதுமே மனிதருக்குரியது என்பதை இன்றைய முதல் வாசகம் முன்வைக்கிறது. கடவுள் பெருமை கொண்டவர்களுக்கும் ஆணவம் மிக்கவர்களுக்கும் எதிரியாகவும் தாழ்மை உள்ளவர்களுக்கும் உண்மை உள்ளவர்களுக்கும் பிறர் தீங்கு செய்தாலும் கடவுள் அவர்கள் அருகில் இருக்கிறார். கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிதலும் அவரது குரலுக்கு கீழ்ப்படிதலுமே உயர்ந்தது என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவை பின்பற்றி வாழும் கிறிஸ்தவர்களாகிய நாம் நிலை வாழ்வை அடைய தொலைநோக்கு உடையவர்களாக இருக்க வேண்டும். இயேசு உடலோடு உயிர்த்தெழுந்தது போல அழியா உடலுடன் உயிர் பெற்று எழ வேண்டும் என்ற சிந்தனை நம்மையும் நமது உடலையும் பாவச் செயல்களிலிருந்து விடுபடச் செய்ய வேண்டும். எந்தவித பாவச் செயல்களாலும் கரைப்படாத பரிசுத்த வாழ்விற்கு ஏற்றதாக நமது உடலையும் காத்து கொள்ள வேண்டும். நமது உடல் இவ்வுலக வாழ்வில் விதை போன்று புதைக்கப்பட்டாலும் புது வாழ்வு பெறும்போது உலக துன்பங்களிலிருந்து விடுபட்ட புதிய உடலாக மாற்றம் பெற்றதாக காத்து கொள்ள வேண்டும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நீங்கள் உன்னத கடவுளின் மக்களாய் இருப்பீர்கள் என்று ஆசி பொழிந்த எம் அன்பு இறைவா, உம்மை மட்டுமே நம்பி உலகச் செல்வங்களை பிறரோடு பகிர்ந்து வாழ்தலே உயர்ந்தது என்று எண்ணி அன்பு பணியாற்ற தம்மை அர்ப்பணித்து வாழும் இறை பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இறை அன்பை பகிர்ந்து வாழும் இதயத்தையும் உடல் நலத்தையும் சுகத்தையும் பலத்தையும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, நாட்டு தலைவர்களும் குடிமக்களும் நல்லவற்றை, நன்மையானவற்றை, மேலானவற்றை, உன்னத குண நலன்களை நாட்டிலும் வீட்டிலும் வாழும் சமுதாயத்திலும் கொடுத்து மகிழ்ந்திடவும் அதையே பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, குடும்பங்களுக்குள்ளும் நண்பர்கள் மத்தியிலும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக தோன்றும் பல்வேறு எதிர்மறை எண்ணங்களால் நலிவுற்று நிலை தடுமாறும் ஒவ்வொருவரும் மனச்சோர்வுற்று மன்னிக்க முடியாமல் தடுமாறும் போது இறைமகன் இயேசுவை போல துன்பங்களை தோளில் சுமக்க நேரிட்டாலும் மனதார மன்னித்து புதுவாழ்வை பேணும் மனநிலை பெற்று வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, குறை சொல்லி வளர்ச்சியை தடுக்கும் மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களின் தேவைகளில் உடனிருந்து உதவிடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. நீங்கள் தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள் என்று உரைத்த எம் அன்பு இறைவா, காட்டி கொடுத்து மாட்டி கொடுத்து மதிப்பை தேடும் மனிதாபிமானமற்ற இரக்கமற்ற செயல்பாடுகள் எம்மை விட்டு விலகிடவும் இறை இரக்கத்தால் தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் ஞானத்தையும் பெற்று வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆறாவது மன்றாட்டு. பகைவரிடமும் அன்பு செலுத்த எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இறை சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் இறை அன்பை பகிர்ந்திடவும் அவர்களை இயலாமையிலும் இல்லாமையிலும் பொறுத்து கொண்டு நன்மை செய்து வாழ்ந்திடும் நல் மனதை எமக்கு தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.